புதுடெல்லி, டிச.27, 2024. சந்தேகங்கள் எழுப்பப்பட்ட நிலையில் வாக்கு சதவீத விவரங்களை வெளியிட்ட தேர்தல் கமிஷன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான ஓட்டுகள் தொடர்பான புள்ளி விவரங்களை தேர்தல் கமிஷன் நேற்று வெளியிட்டது. அந்த தேர்தலில் மொத்தம் 64 கோடி 64 லட்சம் வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்தினர். வாக்களித்த பெண் வாக்காளர்கள் எண்ணிக்கை 65.78% ஆகும். ஆண் வாக்காளர்கள் 65.55% பேர் வாக்களித்தனர். இந்த தேர்தலில் போட்டியிட்ட பெண் வேட்பாளர்கள் எண்ணிக்கை 800 ஆக இருந்தது. கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 726 பெண் வேட்பாளர்கள் மட்டுமே போட்டியிட்டனர். மொத்தம் 40 வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடந்தது. ஆனால் 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 540 வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடந்தது. தேர்தல் கமிஷன் தானாக முன்வந்து வெளியிடும் புள்ளி விவரங்கள் தேர்தல் முறை மீதான பொது மக்களின் நம்பிக்கையை அதிகரிக்கும் என்று தேர்தல் கமிஷன் தெரிவித்து உள்ளது. வாக்கு சதவீதம் தொடர்பாக சந்தேகங்கள் எழுப்பப்பட்ட நிலையில் தேர்தல் கமிஷன் இந்த விவரங்களை வெளியிட்டு உள்ளது.